சீக்கிரம் தின்ட்டு வாங்க நீங்கள் ரெண்டு பேரும். என்கிட்ட உங்களுக்கு நல்லா சீம கருவலை கிடச்சிருக்கு, தின்ட்டு ஓடியா வாங்க. டைனோசர்ஸை தப்பிச்சு ஓடியாந்துரே, நீ விட மாட்டேன் அன்றைக்கி. வரேன் பாரு, யாத்தே யாத்தே. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி தாங்க ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி பத்து மணிக்கு வந்தாச்சுங்க. எப்படியோ ஒரு வழியாக முன்னாடியே வந்தாச்சு. இருந்தாலும் இன்றைக்கி வெயில் அடிக்குது. நேற்று மழை பெய்யல, இன்றைக்காவது மழை பெய்யுமான்னு தெரில. சரி வாங்க நம்ம கடை கடந்து ஆரம்பிப்போமா. நேற்று ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார், நான் மதியம் தான் பார்த்துருந்தேன். என்னெண்டா ஒரு ஒரு ரெண்டு ஆடு குட்டி ஈன் இருக்குது, ஆனால் இளங்குடி வராமல் வயிறு ஊதி இறந்து போச்சுன்றாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. இளங்குடி போலாட்டி மே இல்லாட்டி நாங்கள் அப்படியே இளம் குட்டி போட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் இறை கட்டுவோம். வீட்டில் இருந்துச்சு அந்த குட்டி இறை கட்டிச்சு அப்புறம் தண்ணி வச்சோம்னா இளங்குடி ஆட்டோமேட்டிக்காக விழுந்துடும். இதுவே இங்கே மேயும் போதுன்னா அப்படியே மேய்ஞ்சோடனே தண்ணி குடிக்கும், இளங்குடி விழுந்துடும். ஆனால் இது என்ன அதிசயமாக இருக்குது. ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன், இளங்குடி வரலாட்டி டாக்டரை கூப்பிட்டு ஊசி போடுவாங்க, அதுக்கு மா அதுக்கேற்ற மாதிரி வைத்தியம் இருக்குது. ஆனால் எப்படினாலும் இளங்குடி வந்துருங்க. விலங்கு இளங்குடி அந்தளவுக்கு வயிற்றுல நிற்காது, ஒரு ஒரு ஆடுக்கு நிற்கலாம். நமக்கு இறை கொடுத்துட்டோம்னா தண்ணி கிண்ணி கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். ஆனால் இருந்தாலும் புதுசாக தான் இருக்குது. ஆனால் இறந்து போச்சுன்னு இருந்தார். இந்த நம்ம கன்னிக்குட்டி அந்த மயிராலா அவன் இந்த மடி நோய் வந்துருந்துச்சு. தொடர்ந்து ஒரு மூணு நாள் கத்தாலே தேய்ச்சிட்டு இருந்தால் சரியாயிடுச்சு. அந்த காம்பளை குட்டி பால் குடிக்குது. குட்டிக்கு அந்த சலங்களை வருதை நான் பீச்சு பார்த்தேன், கையில் எடுத்து பார்த்தேன், ஒன்றுமே தெரில. ஆனால் குட்டி குடிக்குது, எந்த மாதிரி அந்த ஒரு குட்டிக்கு பாதிப்பு இல்லை, மடி நோய் சரியாயிடுச்சு. அந்த ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கணும். ஆனால் எல்லாம் குடியெல்லாம் கரெக்டாக எல்லாத்துக்கும் விழுந்துருங்க. நான் என்னடா அப்பா வந்து ஒன்று அசையாமல் நிற்கிதுன்னு பார்க்குறேன். ரெண்டு மான் அந்த நிற்கிதா உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் கருப்பா அதுக்குள்ளே நிற்கிது பய உள்ள. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கான். ரெண்டே ரெண்டு மான் தான் நிற்கிது. மற்றபடி அந்த அங்கிட்டும் நிற்கிது, ஓலை தனியாக நிற்கிது. பையன்லாம் நிற்கிது, அசையாமல் நிற்கிது. யாரா அவன் அவனுக்கு வீடியோ அடிக்கிறான்டா, அவனுக்கு ஆயுசு வரைய போகிறான், போட்டாலே போகிறான்டா, ஓடி போகணும்டான்னு பார்க்குறான். இந்த நிற்கிதுங்க. இன்னும் ரெண்டு மூணு அந்த ஒன்றா நிற்கிது எல்லாமே. இந்த நிற்கிதா, அதை நின்று பார்க்குதா. சின்ன குட்டி யாரா அவன் புதுசாக இருக்கான்னு நின்று பார்க்க உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓடி போயிடுச்சுங்க. அப்படியே நேராக தண்ணிக்கிட்ட போகுது. எங்கிட்ட தண்ணி தாகத்துக்கு வந்திருக்கும் போல், இற தேடி வந்திருக்கும் போல். நேற்று ஒரு கர்நாடகாலேருந்து ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட்டை படித்தேன், இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. என்னென்னா அவர் ஒரு காலேஜ் லெக்சரு, மதியம் டியூட்டி டியூட்டி வரைக்கும் அப்படியே காலேஜ் லெக்சர் காலேஜ் முடிச்சுட்டு மதியத்துக்கு அப்புறம் ஐம்பது ஆள் வச்சுருக்காரு, அதை மேய்க்க போயிடுவாருங்க. பரவாயில்ல நண்பா, சூப்பர் நண்பா, முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் விடாதுங்க, கஷ்டப்பட்டு இதை எப்படியாவது பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு ஜாப்பில் இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் செய்கிறது தப்பே கிடையாது. இது இது பார்ட் டைம், அது பார்ட் டைமாக போயிடும் உங்களுக்கு. அது வர நாள் இப்போதைக்கு கஷ்டமாக இருக்குது, ஃப்யூச்சரில் போக போக அது கொஞ்சம் நல்ல நமக்கு நல்ல இன்கம்மாக கிடைக்கும். அதனால் ஐம்பது ஆடு வச்சுருக்காரு, பரவாயில்லைங்க. ஐம்பது ஆடு வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மெயின்டைன் பண்ணி எப்படியோ மேய்ச்சலுக்கு தான் ஓட்டி போகிறாராம். மேய்ச்சலுக்கு ஓட்டி போனால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு கொஞ்சம் செலவு கொஞ்சம் மிச்சம் ஆட்டை பொறுத்தளவுக்கு. என்ன கேட்டால் பரவாயில்லைங்க, காலேஜ் லெக்சராக இருந்தாலும் கௌரவம் பார்க்காம ஆடை இருக்கிற ஆடை எப்படியோ மேய்க்கிறாப்புல, அது போதும். சதீஷ் நண்பா, ஜானகிராதா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கர்நாடகா தெரியும். காரணம் தான், நான் ஒரு காலத்தில் மும்பை பக்கத்தில் சத்தார்னு அந்த ஏரியாவில் இருந்தேன். அப்போ அதில் ஒரு ஃப்ரெண்டு, ஒரு நண்பர் இருந்த கர்நாடகா இருந்தார். நானும் ஒரு ஃப்ரெண்டாக இருந்தோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக கர்நாடகா சொல்லி கொடுத்தாரு, அவ்வளோதான் தெரியும் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு ஆடுகளை பத்திரமா பார்த்துக்கிங்க. உங்கள் சீசனில் எப்படின்னு தெரியல, நேரம் உங்களுக்கு மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. எங்கள் பக்கம் வெயில் மண்டையாக பொழக்குது நண்பா. அங்கே ஒரு பொழந்த கட்டியிருக்கு பங்குனி வெயிலானாக்கா சரியான வெயில். ஆனால் இன்றைக்கெல்லாம் மழை வந்தாலும் வரல, ஆடி மழை. என்னை கேட்டால் அந்த நண்பர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தாருன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே வீடியோ போட்டாரேன். ஏதாவது ஒரு வீடியோ மேய்ச்சல் வீடியோ சரி, இல்லாட்டினா அவருக்கு பிடிச்ச வீடியோ ஏதாவது கண்டென்ட் கண்டென்ட் இருந்தால் எடுத்து போட்டால் இப்போ இருந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கு இருக்கும் ஃபியூச்சரில். இதே போல் இந்த சேனலை யாராவது பார்த்துக்கிறீங்க, யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்களா, இப்போ இருந்தே ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிமிஷத்துலேருந்து ஆரம்பிங்க, ரெண்டு நிமிஷம், அப்படியே கொஞ்சமாக மூணு நிமிஷம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு டேட்டா காசை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்து ஆரம்பித்தா தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஒரு ரீச் ஆகிய நேரத்தில் போயிருப்பீங்க. ஏன்னா யூடியூப் சேனல் கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டம், அப்புறம் போக போக ஆட்டோமேட்டிக்காக அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாயிரும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா கொஞ்சம் வியூஸும் போகும். அதனால் சொல்கிறேன், ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம். அது வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி கொண்டு போகிற வரைக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாகிருங்க. எங்கே இருக்கா ஸ்கைஃபாலு? அந்த இருக்கா, இதான் நம்ம ஸ்கைஃபாலு. பார்க்காதவங்க இது நம்ம தெனா விட்டு அந்த அவர் அவர் டைனோ சரசு. இந்த மூணையும் எவ்வளோக்கு வாங்கினேன்னு நம்ம ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினேழா பதினாறா எனக்கு சரியாக தெரில. கிபி ரெண்டாயிரத்தி பதினாலு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், கொரோனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ ரெண்டுமே ஒம்பது ஒம்பதாயிரம் சொல்லி பதினெட்டாயிரம் வாங்கினோங்க. ஆனால் என்ன எப்போ என்ன கேட்டால் அப்போல்லாம் ஆடோட விலை வந்து ஏழாயிரம், இதெல்லாம் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். ரெண்டு ஏழு ஏழு பதினாலு வாங்கிடலாம். இருந்தாலும் அப்போ நாங்கள் அந்தளவுக்கு விட்டுவிட்டோம். எங்களுக்கு சரியாக தெரில. எங்கள் அப்பா போய் எப்படியோ விட்டுட்டாரு. ஆனால் அப்போ ஒம்பது ஒம்பது பதினெட்டாயிரம் ரெண்டுமே இங்கிட்டு மலங்காட்டை பக்கம் வந்துருந்தா அந்த மலை இருக்கா, இந்த பாயவள் இந்த மலையிலேருந்து தான் வந்தவங்க ரெண்டு பேரும் அங்கிட்டிருந்து வாங்கிட்டு வந்தது. இது நம்ம எட்டயபுரம், தூத்துக்குடி எட்டயபுரத்துல வாங்கிட்டு வந்தது. பதினாலாயிரம் கிட்ட வாங்கிட்டு வந்தோம். கொரோனாவுக்கு அப்புறம் தாங்க ஆடோட விலையே தீயா பறந்துச்சு. கொரோனாவுக்கு முன்னாடி ஆடு ரேட்லாம் இந்த என் கூட ஆடு மேய்ப்பவர் வரலாம் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஆடு இதே ஆடால் வாங்கிட்டு வந்தாருங்க. இதே சைஸில் இருக்க ஆடு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தார். அப்போ இருந்து வச்சுருந்தார். சொல்லப்போனால் நாங்கள் இது ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆறுரூவா ஏழு ரூபாய்க்குள்ளே தாங்க வாங்க வேண்டியது. இருந்தாலும் நாங்கள் அப்போ விட்டு விட்டோம். ஆனால் இப்போல்லாம் ரேட்டு ஏறிச்சு, திட்டு திட்டுன்னு ஏறிடுச்சுங்க எங்கேயோ. இப்போல்லாம் எட்டாயிரம்லாம் போன வாரம் ரேட்டெல்லாம் கெடா ரேட்டும் சரி, தாயார்லாம் ரேட்லாம் அந்த ஒரு டைமிங் நீங்கள் போகிற நேரத்தில் அன்றைக்கி ஆடுகள் அதிகமாக வந்து இறங்கிச்சுன்னா தாயெல்லாம் உங்களுக்கு ரேட்டு குறைஞ்சிரும். இல்லை கம்மியாக இருந்துச்சுன்னா ரேட்டு கூட போயிருங்க. ஆனால் எங்கிட்ட அப்பயே நான் என்ன கேட்டால் என்னையே ரேட்டு அதிகம் தான். இருந்தாலும் நமக்கு ரெண்டு குட்டி போட்டுருச்சு, அடுத்து ரெண்டு குட்டி போட்டுருச்சு. நான் அடுத்து பார்த்தா ஈத்ததில் தெரிஞ்சவங்க கடா குட்டி எப்படி போகிறாளான்ட்டு. ஓகே, கருவாச்சி யார்? கருவாச்சி செனையாக இருந்தாலும் இப்போ புரட்டாசி மாதம் குட்டி போகிறாள் எனக்குன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு மூணு மாதம் தாண்டிருச்சு, இன்னும் ரெண்டு மாதம் கிட்ட தான் ஆகுது. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறா. தண்ணி குடிச்சா தான் பரவாயில்ல, நடக்க மாட்டா. எங்கே உன்னோட அக்காவை காணுமே கண்ணுமையே. நடக்க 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 போ, நிலத்துக்கு போங்க. வெயில் போனது கட்டிக்கிருக்கு, நீங்கள் என்னன்னு தெரில. இந்த போடு போட்டுக்கிருக்கு, எப்போ வளம் வரும்னு சொல்ல முடியாது. வேற வெயில் அதுக்கேற்ற மாதிரி அடிச்சிருக்கு. சும்மாவே ஆடுகள்லாம் சூடாக இருக்குது. அனைவரும் வந்து நிழலுக்கு நிற்கவும் சொன்னால் கேளுங்க, ஆறாம் வெயிலுக்கு போகாதீங்க, பார்த்துக்க. அப்புறம் இந்த உச்சி வெயிலுக்கு செந்தட்டியை பிடிச்சானா கடிக்குதுங்க எல்லா ஆடு ஈண்ட ஆடுகளாம். வேறு வழியில் பால் குறையத்தான் போகுது, வேறு மேய்ச்சல் இல்லைங்க. பட்டா இருக்குது பாருங்க, அப்படியே கறி போகுது. விட்டா அப்படியே வெயிலே வெந்துடும் போலங்க. ஒரு மழை பெய்யணுங்க, இன்றைக்கி பெஞ்சாதாங்க உண்டு. இன்னைக்கு பெய்யலாட்டி அவ்வளோதான், ஆவணி மாதம் போயிடும். அப்படியே ஆடிப்பட்டம் மாறிடும். ஆடிப்பட்டம் மாறிச்சுனாலே ஆவணி புரட்டாசி பக்கம் கொஞ்சம் மழை பெஞ்சு அப்படியே சரியாக அந்த வருஷம் மழை பெய்யாது, அப்படித்தான் தெரியுதுங்க. இந்த மழை அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் சம்மந்தம் இல்லாமல் தான் அடிக்குது. ஆஹா, இப்போதாங்க நல்லா காற்றடிக்குது, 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 காற்று மேலே காற்றடிக்குதுன்ற மாதிரி நல்லா கொஞ்சம் ஆடி காற்று அடித்தா கொஞ்சம் வெயிலுக்கு தாக்கு பிடிப்பாங்க, இல்லாட்டி ஆஹா வெயிலுக்கு அப்படித்தான் கறிடுவோம். ஒரு நண்பர் வேறு இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை ஆடு ஜீவிதம் படம் பாருங்க பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் இப்போ தான் சமீபத்தில் தான் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் இந்த மாதிரி சம்பவங்கள் நேரம் நம்ம கேரளாவில் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலே ஏகப்பட்டவருக்கு நடந்திருக்கு. சில விஷயங்கள் இன்னும் தெரியாமலே இருந்திருக்கு. அதில் ஒரு நண்பர் எயிட்டிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா தொண்ணூறில் வந்தது ஒரு ஆள் போய் அங்கே மாட்டிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கார் பெய்ய நோட்ஸு கூட அந்த இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதையும் பார்த்துருப்பேன். சில பேர் பார்க்காதவங்க வேண்டாம் பார்த்துங்க. நான் இப்போ ஏற்கனவே பார்த்துருந்தேன். எங்கிட்ட போய் அவர் தையல் வேலைக்கு போய் அங்கே போய் மாட்டிக்கிட்டாரு. திருப்பி கடைசியில் பார்த்தா சரியான சவுதி அரேபியாவில் பாலைவனத்தில் மாடு மேய்க்க போட்டுட்டாங்க. ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஒரு வெயிலாங்க, இதை விட மோசமான வெயிலுங்க. அதெல்லாம் செத்துருவோம். இந்த பச்சை கருணை போல கூட பார்க்க முடியாதுங்க. ஆனால் அங்கே எப்படி தான் ஆடு மாடெலாம் ஒரு மேயுதுன்னு தெரில, புல் எங்கே இருக்குன்னு தெரியல, கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். அவரோட வாழ்க்கை கதை மாதிரி தான் ஆடு ஜீவிதம் படம் இருக்கும். இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு ஒரு மாதம் முன்னாடி நியூஸ் பார்த்தேன். ஒரு ஆந்திராக்காரர் அப்படி தான் சவுதி அரேபியாவில் போய் மாட்டிக்கிட்டாரு. அங்கே ஒரு வெள்ளாடுக அது ஒட்டகம் எல்லாம் சேர்ந்து மேய்க்கிற மாதிரி மாட்டிக்கிட்டாரு. கடைசியில் பார்த்தா ரெஸ்கியூ பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில, கூப்பிட்டாங்களான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூப்பிடல நினைக்கிறேன். அங்கே இருக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான். ஏன்னா அதை போய் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிக்கிறக்குள்ளேயும் இந்த ஆறு மாதம் ஆயிருங்க. அதெல்லாம் கஷ்டங்க. ஆனால் மாட்டினோம் அங்கே கஷ்டம். என்ன செய்ய, இங்கே இருந்து பொழப்புக்காக வெளியூருக்கு போனால் அங்கே வா அங்கே அதை விட மோசங்க. ஆடு மாடு போய் மேய்க்க போட்டு அடிமையாக மேய்ச்சாலும் பரவாயில்லைங்க, ஒழுங்காக அடி அடிக்கிறதா மோசமாக அடிப்பாங்களாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் பேரிச்சம்பழம் தோட்டத்துக்கு எப்படி வேறு வேலைக்கு போனவர், கடைசியில் பார்த்தா பேரிச்சம்பழம் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுற வேலை நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தண்ணியே இருக்காது. கத்தாரில் நினைக்கிறேன், எனக்கு சரியாக கத்தாரெலாம் எனக்கு சரியாக கேட்காம குவைத்தாண்டில் அங்கே போனவரான். அங்கே அந்த எப்படி சொல்ல, ஒரு நாளைக்கு லீவு போட்டாலும் பனிஷ்மெண்ட் மாதிரி இருந்துச்சான். சில நேரத்தில் அடிப்பாங்கன்றாங்க. ரொம்ப மோசங்க. என்னை கேட்டால் வெளிநாடு போய் அங்கே போய் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறத விட இங்கே இருக்கிற ஆடு மாடுகள் அங்கே போய் ஆடு மேய்க்கிறத விட இங்கே இருக்கிற ஆடு மாடுகளை வச்சுட்டு இந்த இருக்கிற ஆடு மாடுகளை பெருக்கி இதவே ஒரு தொழிலாக பார்த்துக்கிட்டு நல்லதுங்க. போய் மாட்டினோம் அம்பிடுத்தாங்க. கஷ்டத்துக்காக தான் எல்லோரும் போனவங்க. ஆனால் போனவங்களுக்கு எல்லாருமே நல்ல வேலை கிடைக்கிறது இல்லைங்க, யாருக்குமே கிடைக்காது. எங்கள் அண்ணனே வேலைக்கு போனேன், என்னமோ ஒரு வேலைக்கு கேட்டதுக்கு கடைசியில் பார்த்தா ஒரு கட்டட கிளீனர் மாதிரி கட்டு அந்த வேலைக்கு கொடுத்துட்டாங்க. எங்கள் அண்ணன் இன்னும் ரெண்டு மூணு தெரிஞ்சவங்க அவங்க ஃப்ரெண்டு எல்லாம் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட துபாய் வேலை, எங்கள் அண்ணன் துபாய் போனது என்னமோ ஒரு வேலைக்கு சொன்னாங்க, பெ பெயிண்டர் வேலைக்கு என்னமோ சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா கிளீனர் வேலைக்கு போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட எண்பது மாடி ஹைட்டில் தொங்க விட்டுருந்தான். ஏன்னா எங்கள் அண்ணன் போன ஒரு வாரத்துலேயே அந்த எண்பது மாடி ஹைட்டில் போகும்போது அப்படி மயக்கம் போட்டான். திருப்பி அப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தாங்க. அப்போ எங்களுக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி அவங்க அண்ணன் உடம்பு ஹாஸ்பிட்டலில் இருக்கு. நான் என்னடா ஃபோன் அடிக்க பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா எங்கள் அண்ணன் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவன் வரணும்ல மயக்கம் போட்டாருன்னா. அப்புறம் எங்கள் அண்ணனோட கூட போனவங்க ஃப்ரெண்டுலாம் கேட்டு பார்த்ததில்ல, இந்த மாதிரி ஹைட்டான மாடியில் போய் வெளியே தொங்க விட்டு அந்த கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுங்க. அதை அப்படியே அங்கேருந்து பார்க்கும்போது எண்பது மாடிங்க, எண்பது மாடி எவ்வளோ ஹைட்டு. அதை பார்க்கும்போது மயங்கிட்டேன். அவங்க அண்ணன் அப்போ ஒன்றும் சரியாயிடுச்சு, ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. அதோட சரி ரெண்டு வருஷம் இருந்தேன் எங்கள் அண்ணன். ரெண்டு வருஷம் கழிச்சு இனிமேல் வெளிநாடு போக மாட்டேன் சாமி, என்னை போக சொன்னாலும் போக மாட்டேன்டா. அதோட சரி இங்கே தான் இருக்கேன் எங்கள் அண்ணன். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்டா, வெளிநாட்டுக்கு போங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் போயிட்டு வாங்க. இந்த எனக்கு தெரிஞ்ச இன்னொரு நண்பர் சவுதி அரேபியா போயிருந்தாங்க. அவங்களோட சொந்த மாமாவே கூப்பிட்டு போயிருந்தார். ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலையில் போயிருந்தார். ஒரு வருஷம் இருந்தாங்க, நல்லா சம்பாரிச்சாங்க. ஏன்னா அந்தந்த போன தெரிஞ்சால்தான் நல்ல இடத்துல போயிடுவாங்க. தெரியாத ஆளுக்கிட்ட போய் அக்ரிமெண்ட் போட்டு ரெண்டு வருஷம் போய் மாட்டிக்கிறாதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு ஒரு ஆளும் எங்கள் அண்ணனாவது ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துட்டான். என் அண்ணன் கூட போன பத்து பேர் எல்லாரும் திருச்சிக்காரங்க, அப்புறம் ராம்நாட்டுக்காரங்க எல்லோரும் ஒன்றா வந்துட்டாங்க. ஆனால் வேறு வெளி வேறு ஒரு ஆளுக்கு போய் ஏஜென்ட் மூலிமா போய் வேறு ஆள் மாட்டோம்னா அவங்க கொடுத்தாங்க. சொல்ல முடியாது. ஆடு மாடு மேய்ச்சோமா ஒட்டகம் மேய்க்கிற மாடு கண்டே பிடிக்க முடியாது. கான்டாக்ட் நம்பரும் கிடையாது, ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ கூட போட முடியாது. நான் இருக்கே மாட்டிக்கிட்டேன்னு கூட. அதனால் இங்கே அங்கே கிடச்சா தெரிஞ்சால்ட்டு போங்க, இல்லாட்டினா இங்கே இருந்து ஏதோ ஒரு வேலை தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கிற வருமானத்தை வச்சுக்கிட்டு எப்படி முன்னேறுவோன்னு பார்த்துங்க. எனக்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டங்க. அதனால தான் அந்த நண்பர் நிறையா தடவை அந்த ஆடு ஜீவிதம் பாருங்கள் பாருங்கன்னு இருந்தார். என்னை பார்க்க டைம்லாம் போயிருந்து இப்போ தான் எப்படியோ ஒரு வழியாக பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பிகின் யூனிவர்சிட்டி வீடியோ வீடியோ பார்த்தேன். அதவே சொல்லணும்னு நினச்சேன். சரி இந்த படத்தை பார்த்துருவோம், இது என்ன கதைன்னு பார்த்தா பார்த்தா இதுவும் உண்மை கதையாக போச்சு. ரொம்ப கஷ்டங்க. இப்போ என்ன மாதிரி ஆடு மேய்க்கிறவனா இருந்தேன்டா நான் போய் ஏதோ பொழைக்க நான் போய் அங்கே வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கே ஆடு மேய்க்கிற வேலை கிடச்சா கூட சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். சரி வர வேறு வழியில் வந்துட்டோம், சரி அங்கேயே ஆடு மேய்ச்சா அங்கேயே ஆடு மேய்ச்சிட்டு போயிடுவோன்னு இருந்துடலாம். யாரோ தெரியாத ஆள் நம்ம வே என்னமோ வேலை பார்த்துக்கிருப்போம், அவங்கள போய் ஆடு மேய்ண்டா அவங்களுக்கு ஆடை எப்படி கூப்பிடுறது பத்துறது எதுவுமே தெரியாது. எங்கே கொண்டு போகிறது, எங்கே மேய்க்கிறது, எப்போ தண்ணி குடிக்கும், எந்த குட்டி ஈனும், எந்த குட்டி ஈனு கூட எப்படி பால் கொடுக்குறது, இதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது தனியாக தான் தலை வலிக்குது. இப்போ நான் ஒரு பிளான் பண்ண போகிறேன். என்னென்னா நேராக போய் தண்ணிக்கு விட போகிறோம். அப்படியே விட்டு கரையில் ஏற்றி அப்படியே சுற்றி கொண்டு வர போகிறேன். வெயில் அடிச்சுக்கிருக்க இருந்தாலும் என்ன செய்ய, மேகம் மூடி மூடி தான் அடிக்குது, சொல்ல முடியாது. மழை எப்போ வரும்னு தெரிய முடியாது. பசங்க வயிறு ம் பத்து பர்சன்டேஜ் கூட நிறையில, இன்னும் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. முக்கியமாக பால் ஊர்லங்க பால்லாம் ரொம்ப குறைஞ்சி வச்சு என்ன செய்ய போகிறேன்னு தெரில. போய் கொடி தான் திங்க பண்ணும். இப்போ அப்படியே வெயிலை பார்த்தா ஒன்றும் ஆகாது. அதனால் நேராக தண்ணிக்கு விட்டு மணி கரெக்டாக ஒன்றரை இப்போ வெயில பிடிச்சா தான் கரெக்டாக ஒரு மூன்றரைக்குள்ளே நம்ம மேய்ச்சிட்டு வர முடியும். நாலு மணிக்கு டம்மு டிம்முண்டு அங்கிட்டு இங்கிட்டு கும்முற ஆரம்பிச்சிடும். அப்படி தான் அப்புறம் ஓட்டம் முடிச்சு ஓடி போயிடுவாங்க. வா வா, உன்னால் நான் எங்கெங்கே போய் தேடிக்கிருக்கேன், இன்னும் தண்ணி குடிக்காமல் எங்கெங்கே ஊரை சுத்த விட்டுட்டாப்ப. எங்கே போன இன்ன வரைக்கும்? ஆமாம் கற்று இப்போ தான் கண்டு தெரியாக்க எங்கெங்கே சுற்றி விட்டு அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. தண்ணியும் குடிக்கல. இன்றைக்கி போட்ட பிளானெல்லாம் வேஸ்ட் ஆகுது. நான் நினச்சேன் கரை பக்கம் ஏற்றலாம்னு, அதுக்குள்ளே எங்கெங்கே இழுத்து வந்துட்டான். இது வா, இந்தா இந்தா. ஆ சரி சரி வா வா வா. வருவாங்க. ஒரே கத்தியே தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு வயலுக்கு. சரி சரி கத்து இந்த வரட்ட வாங்கிக்க. வா வா வா. இன்னும் எப்படி ரெண்டு நல்லா வெத்தலை போடு. மழை நல்லா அங்கே மாதிரி ஒரே அடப்பா வந்துருச்சு. நீங்கள் பட்னி தான் போங்க. இவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி என்னமோ ஏட்டிக்கு முட்டிக்கா பண்ணுறாங்க. நம்ம ஒரு பிளான் போட்டால் அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. இன்னும் இருக்கிற ஆடுகள்லாம் முழுகுழுந்து இப்போ தான் ஒரு வெளியேற்றுனீங்க. வெளியேற்றப்பட்ட பாடு நான் இருக்கே. எப்பா கரை ஏறுங்க, மழை வந்துருச்சு. நல்ல மழை வந்துருச்சு, இறங்கிருச்சுங்க சுற்றி எல்லாமே. கரை ஏறுங்க, போய் அப்படியே நேராக போகிறோம். இது வரைக்கும் போகிறோம், இங்கே வரைக்கும் போகிறோங்க. எனக்கு அப்படியே நேராக போங்க, நான் அங்கே ரொம்ப தூரம் போகணுங்க. அதுக்குள்ளே மழை வருதா என்னன்னு தெரில. ஆஹா கரெக்டாக மணி ரெண்டே கால் தாங்க ஆகுது. அதுக்குள்ளே குமரி மழை வந்துக்கிறதுங்க, சாரல் வந்துக்கிருக்கு. மழை வந்துடும் போல தெரிகிறது. இங்கிட்டு இருந்தா இங்கிட்டு இருந்தாங்க மழை வருது. கிழக்கு இருந்து இன்றைக்கி வருதுங்க மழை. கரை எப்போ தான் வந்தோம். இன்றைக்கி ரெண்டு மணிக்கு வந்தோம். இந்தா வந்துருச்சு வருங்க மழை. இந்தா வருது, இந்தா வந்துருச்சு மழை. நேரம் அந்த முழுக்கு நேரம் வருதா, மழை வந்துருச்சு. ஒரு இடத்துல பாட்டிக்குவோம். ஐ இறங்க இறங்க.
இறங்கு இறங்கு. கீழே இறங்குங்க. கொடி வேணாமா உங்களுக்கு? கிடங்க, பட்னியாக கிடங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை வந்துக்கு இருக்கு, நல்ல மழை வந்துருச்சுங்க. பார்த்தாலே தெரியுதா, அப்படியே சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் அவ்வளோதான், பசங்க மேய மாட்டாங்க. ஹா ஹா நெல் நெல் மழை நிற்கிறோம், அவ்வளோதான். சும்மா கொஞ்ச நேரம் பெய்ய போகுது. நில்லுங்க நில்லுங்களா. நல்ல மழை பெஞ்சிருச்சுங்க. அப்படியே அடிச்சு ஊற்றிடுச்சு. தட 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 தட. நான் அந்த அளவுக்கு பெய்யாது, காற்று இருக்குது. அந்த மேகம் அந்த அளவுக்கு இல்லை, சும்மா உச்சி மேகம் தான் இருக்குது. மழை நல்ல மழை பெய்யுது. எங்கிட்ட நம்ம அம்பரில் எடுத்துக்கு வந்துட்டோம். கூறிச்சு கூறிச்சு நெல்லுங்க. ஹா அழுகு பாய்ஸா உள்ளே போய் நில்லுங்க. உள்ளே போ உள்ளே போ, எல்லாம் முன்னுக்கு நிற்கிறான் இவரு. ஹா நெல்லுங்க, எங்கிட்ட நகர்த்துறாதீங்க. கூறிச்சு மழை கூறிச்சுங்க கூறிச்சு. ஆத்து ஒரே அடி அடிச்சிச்சுங்க. சரியான மழை வருங்க. இந்த மேற்கு இருந்து மழை வருது. ஏன் ஆத்த இது எங்கிட்ட வருது? ஏன் காத்தோடு வருதுங்க மழை. மாட்டின மண்ணை சங்கு தான் அன்னைக்கு போட்டானிக்கு சோனமுத்தான். சரியான மழை அடிக்குதுங்க, காத்தோட வருதுங்க. ஹா ஹா வா வா. ஆஹா காத்தோட தூக்கிட்டு போகுது, கொடையை தூக்கிட்டு போயிரும் போல. இதுக்கு வெள்ளையாச்சுங்க. இதுக்கு முன்னாடி வந்த மழை மாதிரி ஆகி போச்சு. வா காத்து வருதுங்க, ஓவர் காத்துங்க. இங்க பாருங்க பாருங்க மரத்தை. சரியான மழைங்க போச்சு, ஓட போச்சு. வா வா, யாரும் வெளியே போகாத. வா, இங்கே தான் இருக்கேன். ஹா ஹா எங்கேயும் போகாத. இல்லை ஹா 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 வருங்க. சரியான மழை காத்தோட வந்துருச்சுங்க. பார்த்து ஆடி மாசம் மழை மோசமானது. ஆனால் பச்சை மரம் தள்ளி தான் நிற்கிறேன். ஹா நிலை நிலை ஹா ஹா இங்கே நிலை வா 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 ஹா ஹா எங்கேயே போல. ஆடுகள்லாம் பயப்படுது, சின்ன குட்டியெல்லாம் உள்ள நிற்கிது. இருந்தாலும் சொல்ல முடியாது, காற்று கூடி போச்சுன்னா வருங்க அப்படி கொட்டையவே தூக்குது. முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் காற்று குறைஞ்சிருக்கு. ஹாய் ஃபோக்கஸ் ஆயிரு, லைட்டாக குறைஞ்சிச்சா அவங்களுக்கு தெரியுதா அந்த மரமெல்லாம்? இந்த பக்கம் எப்படின்னு தெரியல. ஆஹா அங்கிட்ட தான் மேற்கு பக்கம் தான் வடக்கு பக்கம் தான் வருது. ஆஹா மழை பசங்க எல்லாம் கத்துறாங்க. நம்ம கச்சா மாதிரி தான் கத்துறா, மீதியெல்லாம் கம்மு நின்றுச்சு. ஆனால் காற்று நிற்கலைங்க, சரியான காற்று. இப்பயே நல்லா கிடுகிடுன்னு நடுக்கிறேன். ஐஸ் கட்டியாக விழுந்துட்டேன். ஒரு ஆற்று ஐஸ் கட்டியாக விழுந்துட்டேன். பிடிச்ச மழைங்க. மணி இப்போ மூன்றரைக்கு மேலே ஆகி போச்சு. இன்னும் மழை நிற்கலைங்க, காற்று சரியான காற்று. அதனால ஆடுகள்லாம் பத்திக்கு வந்துட்டு ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சாங்க. நேராக கரையிலே வீட்டுக்கு ஓடியாட்டாங்க. முதல்ல நம்ம கடை போயிட்டா வந்துட்டேன். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக காற்று குறைஞ்சிருக்கு. வெயில் ஒரு பக்கம் அடிக்குது. ஆனால் மழை நிற்கிற மாதிரி தெரியலங்க. மழை சரியான மழைங்க. நல்லா தண்ணியாக ஊற்றிருச்சு. இந்த ஒரே பயவழியே நாளை காலையில தான் பற்ற முடியும். அது கிடைக்கும் பயவழி நீ பட்னி நாலு மூன்றரைக்கே வீட்டுக்கு வந்துட்டோம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டு விட்டுருங்க. இந்த பசங்க மழை நின்ற பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த மஞ்சள் மரத்தெல்லாம் வெட்டி அந்த கொப்பை அப்படியே கட்டி விடணும் கொஞ்சம். ஏன்னா கொஞ்சம் முன்பசி இருக்கணும். இன்னைக்கு என்னைக்கு விடியுது, இன்னைக்கு ஃபுல்லாக பயவழி அரைப்பட்டினியோட கிடக்குறாங்க. என்ன தாயாடுக்கு கொஞ்சம் பொட்டு வைக்கலாம், ஆனால் எல்லா குடிக்கும் வைக்கிற அளவுக்கு பொட்டு நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் தாயாடுக்கு மட்டும் கொஞ்சம் பொட்டு இருக்குது, அதை மட்டும் வச்சுக்கிருவோப்ப. சரி ஓகே பாப்போமா, பாய்ங்க.